வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கப்பா, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். வாங்க, இன்றைய வகுப்பு நம்ம பாடம் 2ல் கண்ணன் செய்த உதவி அப்படின்னு சொல்லி பக்கம் 7ல் கொடுத்துருக்காங்க. வாங்க பாடம் பார்க்கலாம். படத்தை பாருங்களேன். கதிரவனின் ஒளி எங்கும் படர்ந்திருந்தது. பறவைகள் ஒலி எழுப்பி பறந்தன. காலை வேளையில் கண்ணன், அந்த பையன் இருக்கா பார்த்தீங்களா, அந்த சின்ன பையன், அவன் பள்ளிக்கு புறப்பட்டானான். அவன் செல்லும் வழியில் ஒரு பெரியவர், வயசானவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை பார்த்துருக்குறான். அவர் என்ன பண்ணியிருக்காரு, பா தம்பி, சாலையை கடக்க கொஞ்சம் எனக்கு உதவி செய்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கேட்குறாருங்க தாத்தா. சரின்னு சொல்லிட்டு அடுத்த படத்தை பார்க்குறங்க. அவன் அந்த பையன் என்ன பண்ணுறான், தாத்தாவை சாலையை கடக்க உதவி செய்கிறான். என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, வாருங்கள் போகலாம் என்று கூறிய கண்ணன் அவரது அந்த பெரியவரோட கையை பிடிச்சிக்கிட்டே பாதுகாப்பாக எதிர்ப்புறத்தில் விடுவதற்காக ரோட்டை தாண்டி இந்த சைட்லேருந்து அந்த பக்கம் போகிறாங்க. அப்போது எதிரே ஒரு பேருந்து வேகமாக வந்தது. ஓட்டுநருடைய கட்டுப்பாட்டை இழந்த அந்த பேருந்து பக்கத்தில் இருந்த மரத்தில் போய் மோதிருச்சான். இதை பார்த்த உடனே கண்ணன் என்ன பண்ணியிருக்கான், கத்த ஆரம்பிச்சிட்டான். பயத்தில் கத்த ஆரம்பிச்சிட்டான். உடனே இந்த பெரியவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, என்ன செய்வதென்று தெரியாமல் ஐயோ காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று உரக்க கத்தினான். யார் கத்துறா? அந்த கண்ணன் கத்துறான். பஸ் இருக்கு பார்த்தீங்களா, பேருந்து மரத்தில் மோதுனதை பார்த்த உடனே அவனுக்கு என்ன பண்ணுறது என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலை. அவன் பாட்டு கத்த ஆரம்பிச்சிட்டான். காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க ஐயோ காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கத்துறான். உடனே அந்த தாத்தாவும் அந்த பையன் கூட தானே இருக்காரு. அந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, தம் பையில் இருந்து செல்பேசியை எடுத்தார். செல்பேசியை எடுத்து என்ன நம்பர் போடுறாருன்னு பாருங்களேன், 108 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசுகிறாராம் அந்த தாத்தா. என்ன பேசுகிறாரு? அடுத்த சிறிது நேரத்தில் அவசர ஊர்தி வந்தது. வந்த உடனே அந்த அவசர ஊர்தியிலிருந்து காவலர்களும் வந்தனர். பேருந்தில் காயம் அடைந்தவர்களை மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. சரிங்களா? அந்த பையன் கண்ணனும் தாத்தாவும் ரோடை தாண்டுறாங்க. ரோடை தாண்டி வரப்ப வேகமாக ஒரு பஸ்ஸு வருது. அந்த பஸ்ஸு என்ன பண்ணிடுது, பிரேக் பிடிக்காம போய் மரத்து மேலே மோதிருது. அதை பார்த்தோன்னே நம்ம கண்ணன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் ஐயோயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவன் சின்ன பையன் தானே, என்ன பண்ணுறதுனே அவனுக்கு தெரியலை. உடனே இந்த தாத்தா என்ன பண்ணுறாரு, தான் பையில இருந்த செல்பேசியை எடுத்து 108 நம்பருக்கு ஃபோன் பண்ணோடனே வேகமாக அவசர ஊர்தி வருது, அதில் காவலர்களும் வராங்க. வந்து அடிப்பட்ட எல்லாரையும் தூக்கி போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. சரிங்களா? போய் ஆஸ்பத்திரிலையும் சேர்த்தாச்சு அடிப்பட்டவங்களெல்லாம். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுதா? அடுத்தது வாங்க. இதனை பார்த்த கண்ணன் பேருந்தில் இருந்தவர்களை தன்னால் இயன்ற உதவிகளை செய்தான். கண்ணன் என்ன பண்ணுறான்? தன்னால் என்ன உதவி முடியுமோ அதை என்ன பண்ணுறான்? பேருந்தில் இருந்தவர்களுக்கு செய்து கொடுக்குறானாம். அதன் பிறகு பள்ளிக்கு சென்றான். ஆசிரியர் கண்ணனை பார்த்து ஏன் தாமதமாக வருகிறாய் என கேட்டார். சரிங்களா? இதெல்லாம் பண்ணிட்டு அவன் போகணுன்னா லேட்டாக தானே ஆகும். அதுக்குள்ளே பள்ளியில் பெல் அடிச்சிருவாங்க இல்லையா? பெல் அடிச்சிருச்சு, கண்ணன் லேட்டாக போகிறான். அப்போ வகுப்பு ஆசிரியர் என்ன பண்ணுறாங்க? ஏன்பா தம்பி லேட்டாக வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்பா தாமதமாக வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப கண்ணன் என்ன பண்ணுறான்? தன் வரும் வழியில் நடந்த எல்லா கதையும் ஆசிரியர்கிட்ட சொல்கிறான். ஆசிரியர் என்ன பண்ணுறாரு? கண்ணனை ரொம்ப பாராட்டுறாரு. ஏன்னா கண்ணன் வந்து யாரோ எப்படியோ போட்டோம் அப்படின்னு இல்லாமல் அவனால் என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை செஞ்சான் இல்லையா? அதே மாதிரி கண்ணன் மாதிரியே நீங்களும் உங்களால் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் என்ன பண்ணுறாங்க? கைத்தட்டி பாராட்டும் தெரிவிக்கிறாங்க கண்ணனுக்கு. சரிங்களா? இதுதான் கண்ணன் செய்த உதவி பாடம். புரிஞ்சுதா? நல்லா ஒரு தடவை வாசித்து பாருங்க, உங்களுக்கு புரியும். இப்போ சரியான விடையை தெரிவு செய்வோமா? வாங்க பார்க்கலாம். கதிரவன் இச்சொல் உணர்த்தும் பொருள் என்ன? சூரியன். இரண்டாவதாக இருக்குது பாருங்க, சூரியன் ஆவணா இருக்குது பார்த்தீங்களா? அதை எழுதுங்க. அடுத்தது மகிழ்ச்சி அடைந்தான். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மகிழ்ச்சி கூட்டல் அடைந்தான். மகிழ்ச்சி கூட்டல் அடைந்தான் முதல் ஆ, அதை சர்க்கிள் பண்ணிக்கோங்க, அந்த டேஷில் எழுதிக்கோங்க. மூன்றாவதாக பாருங்க, ஒலி எழுப்பி. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஒலி கூட்டல் எழுப்பி. ஆவண்ணா லீ குண்டு லீ போடணும். இந்த பையன் தப்பாக போட்டு வச்சுருக்காங்க புக்கில், அதனால் நீங்கள் புக்கில் இருக்கிறத அப்படியே எழுதாதீங்க. ஒலி ஆவண்ணா ஒலி லீ அந்த லீ போட்டு எழுதுங்க. அடுத்தது பொருத்தமான குறியீடுக, சரியாக தவறாக டிக் பண்ணணும். பாருங்கள், கண்ணன் பெரியவருக்கு சாலையை கடக்க உதவினான். சரியா தவறா? சரி, அப்போ டிக் பண்ணிக்கோங்க. கண்ணன் பள்ளிக்கு நேரத்தோடு வந்து விட்டான். நேராக வந்தான் அவன்? நேரமாக சீக்கிரமாகவே வந்துட்டானா? தாமதமாக தானே வந்தான். அப்போ தவறு போட்டுக்கோங்க, இன்ட்டு போட்டுக்கோங்க. பெரியவர் செல்பேசியில் 107 அழைத்தாரா? அவர் 108க்கு தானே ஃபோன் பண்ணார், அப்போ 107 தவறு, இப்போ இன்ட்டு போட்டுக்கோங்க. ஆசிரியரும் மாணவர்களும் கண்ணனை பாராட்டினர். சரியா தவறா? சரிதான், அப்போ லாஸ்ட்டாக டிக் போட்டுக்கோங்க. அடுத்தது வாங்க, அகர முதலியை பார்த்து பொருள் தருகன்னு கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் எழுதிக்கோங்க. அப்புறம் சரியான சொல்லால் நிரப்புக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஒட்டகச்சிவிங்கி மிகவும் உயரமானது, அதன் கழுத்து நீளமாக இருக்கும். ஒட்டகச்சிவிங்கிக்கு குரல் நான் இருந்தாலும் அதனால் சத்தம் போட்டு என்ன பண்ண முடியாது, கத்த முடியாது. ஒரு சிங்கத்தையே காலால் தாக்கி கொள்ளும் அளவுக்கு வலிமை வாய்ந்ததான் இந்த நம்ம ஒட்டகம். சரிங்களா? ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி பார்த்திங்கன்னா ஒரு சிங்கத்தையே காலால் தாக்கி கொள்ளும் அளவுக்கு வலிமை வாய்ந்ததான் ஒட்டகச்சிவிங்கிக்கு. ஒட்டகச்சிவிங்கி இலைத்தழைகளை தின்னும். சரியா? அடுத்தது வாங்க, வினாக்களுக்கு விடை பாருங்க. கண்ணன் எங்கு புறப்பட்டான் சொல்லுங்க பார்க்கலாம். கண்ணன் பள்ளிக்கு புறப்பட்டான். எழுதிருங்க. அந்த கீழே வினாவுக்கு கீழே எழுத இடம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே விடை எழுதிருங்க. கண்ணன் பள்ளிக்கு புறப்பட்டான். பள்ளி செல்லும் வழியில் கண்ணன் யாரை பார்த்தான்? பள்ளி செல்லும் வழியில் கண்ணன் ஒரு பெரியவரை பார்த்தான். எழுதி முடிச்சிடணும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, பேருந்து எதில் மோதியது? பேருந்து மரத்தில் மோதியது. பெரியவர் எந்த எண்ணிற்கு செல்பேசியில் பேசினார்? பெரியவர் 108 என்ற எண்ணிற்கு செல்பேசியில் பேசினார். இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், எழுதணும். சரிங்களா? அந்த கீழே இடம் கொடுத்துருக்காங்களா, அங்கே நீங்கள் எழுதிருங்க. அடுத்தது பாருங்க, ஆசிரியர் கண்ணனை எதற்காக பாராட்டினார்? ஆசிரியர் கண்ணன் உதவி செய்ததற்காக பாராட்டினார். புரிஞ்சுதா? இப்போ இந்த பாடத்தில் நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். பாடம் 2ல் கண்ணன் செய்த உதவியில் எல்லாமே பார்த்துட்டோம். நீங்களும் எல்லாம் எழுதி முடிச்சிருங்க. நம்ம வேறு வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம்மா. நன்றி, வணக்கம்.